சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார். Sanga Kaalam. வரலாற்றாசிரியர் பலர் கடைசங்கத்தின் இறுதி காலம் கிபி 3ஆம் நூற்றாண்டாக இருத்தல் கூடும் என்று முடிவு கட்டியுள்ளனர். ராவ் சாஹிப் மு. ராகவையங்கார் போன்றோர் அச்சங்கத்தின் தொடக்கம் ஏறத்தாழ கிமு 4ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம் என்று தக்க சான்றுகள் கொண்டு நிறுவியுள்ளனர். இன்றுள்ள தொகை நூற்பாடல்களை நடுவு நிலையில் நின்று ஆராயின் இன்றுள்ள பாக்களில் சில கிமு 1000 வரை செல்கின்றன என்பதை அறியலாம். வடமொழியில் ஆதிகாவியம் பாடிய வான்மீகர் புறநானூற்றில் ஒரு பாடலை பாடியுள்ளார் என்று பல சான்றுகள் கொண்டு செந்தமிழ் ஆசிரியராகிய திரு நாராயண ஐயங்கார் அவர்கள் செந்தமிழில் ஆராய்ச்சி கட்டுரை வரைந்துள்ளனர். வான்மீகியார் காலம் கிமு 8ஆம் நூற்றாண்டென்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுவர். தருமபுத்திரனை விளித்து நேரே பாடியதாக ஒரு பாடல் புறநானூற்றில் உண்டு. பாரத போரில் இரு திறத்தார் படைகட்கும் உணவளித்தவன் என்று சேரலாதன் ஒருவன் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் என்று புறநானூற்றில் புகழப்பட்டுள்ளான். இராமாயண கால நிகழ்ச்சிகளில் சில புற அக நானூற்றுகளில் குறிக்கப்பட்டுள்ளன. இவற்றை நன்கு நோக்குகையில் தமிழ் புலவர் ஏறத்தாழ கிமு 1000 இருந்து வந்தனர் என்பதை ஒருவாறு அறியலாம். பல்லவர் என்ற புதிய அரச மரபினர் காஞ்சியை தலைநகரமாக கொண்டு ஏறக்குறைய கிபி 400 முதல் 450 சோநாடு அச்சுதவிக்கந்தன் என்ற களப்பிரக்குல காவலன் ஆட்சியில் இருந்தது என்பதை புத்ததத்தர் என்ற பௌத்த துறவியின் கூற்றால் அறியலாம். களப்பிரர் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதிக்கு பிறகு பாண்டிய நாட்டை கைப்பற்றினார். கிபி 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கடுங்கோன் என்ற பாண்டியன் களப்பிர அரசனை தொலைத்து பாண்டிய நாட்டை கைப்பற்றினான் என்ற செய்திகளை வேள்விக்குடி பட்டயத்தால் அறியலாம். இவை அனைத்தையும் நோக்க களப்பிரரும் பல்லவரும் குறிக்கப் பெறாத சங்க நூற்பாக்களில் காலம் ஏறக்குறைய களப்பிரருக்கு முற்பட்டாதல் வேண்டும் என்பதை அறியலாம். எனவே சங்கத்தின் இறுதிக்காலம், பாக்கள் பாடிய காலமும் அவை தொகுக்கப் பெற்ற காலமும் ஏறத்தாழ கிபி 300க்கு முற்பட்டதாகலாம் என கோடலே பொருத்தமாகும். தொல்காப்பியர் காலம். இனி தொல்காப்பியம் என்பதன் கால வரையறையை காண்போம். இந்நூல் பௌத்த சமண குறிப்புகள் இன்மையால் இதன் காலம் கிமு 4ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாதல் வேண்டும். வடமொழியாளர் தமிழகம் புக்க காலம் ஏறத்தாழ கிமு 1000 என்று வின்சென்ட் ஸ்மித் போன்ற பெயர் பெற்ற வரலாற்றாசிரியர் கூறியுள்ளனர்.
இங்ஙனம் தமிழகம் புகுந்த வடமொழியாளர் தொல்காப்பியத்தில் தமிழர் இலக்கண நூலில் இடம் பெறுவதெனின் அவர்கள் தமிழரோடு நன்கு கலந்திருத்தல் வேண்டும். அவர்தம் வடமொழிச் சொற்களும் வழக்கில் வேரூன்றி இருத்தல் வேண்டும். இன்றேல் வடசொற் கிளவி வட எழுத்தொரீஇ எழுத்தொடு புணர்ந்த சொல்லாகுமே எனவும், சிதைந்தன வரினும் இயைந்தன வரையார் எனவும் முறையே வடசொற் கலப்புக்கும் பிராகிருதக் கலப்புக்கும் தொல்காப்பியர் விதிகள் செய்திரார் என்க. இந்நிலை உண்டாக ஏறத்தாழ 300 அல்லது 400 ஆண்டுகள் ஆகி இருத்தல் இயல்பே ஆகுமன்றோ? மேலும் தொல்காப்பியர் ஐந்தரம் நிறைந்த தொல்காப்பியன் என்று புகழப்பட்டவர். ஐந்தர இலக்கண நூலுக்கு மிகவும் பிற்பட்டது. பாணினீயம் என்பது எல்லோர்க்கும் ஒப்ப முடிந்த கருத்து. பாணினி காலம் கிமு 7ஆம் நூற்றாண்டு என்பர். கோல்ஸ்டகர் என்னும் அறிஞர் பாணினீயமே பிற்கால வடமொழி உலகைக் கொள்ளை கொண்ட இலக்கண நூலாகும். அந்நூல் தொல்காப்பியர் காலத்தில் தமிழகத்தில் இருந்திருப்பின் அவர் பாணினீயம் நிறைந்த தொல்காப்பியன் என பெயர் பெற்றிருப்பார். அங்ஙனம் இன்மையால் தொல்காப்பியர் பாணினீயம் தமிழகத்துக்கு வராத காலத்தில் இருந்தவர் என கொள்ளலாம். தொல்காப்பியர் காலத்தில் கவாடபுரம் அலைவாய் கடல்கோளால் அழிந்தது என்று இறையனார் களவியல் உரை கூறுகிறது. இக்கடல் கோளுக்கும் இலங்கையில் நடந்த கடற்கோளுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு என்பதை அனைவரும் ஒப்புகின்றனர். இலங்கையை அழித்த கடற்கோள்கள் பல. அவற்றுள் முதலில் நடந்தது கிமு 2387 என்றும், இரண்டாம் கடல்கோள் கிமு 504 நடந்தது என்றும், மூன்றாம் கடல்கோள் கிமு 306 நடந்தது என்றும் மகாவம்சம், ராசவழி என்னும் இலங்கை வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. இவற்றுள் இரண்டாம் கடல்கோளால்தான் இலங்கையில் பெரும் பகுதி அழிந்தது என்று இலங்கை வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. இங்ஙனம் இலங்கையின் பெரும் பகுதியை அழித்த அக்கடல்கோளே கபாடபுரத்தை உள்ளிட்ட தமிழக சிறு பகுதியை அழித்திருத்தல் கூடும் என்று கோடலில் தவறில்லை. மேலும் மேற்கூறப்பெற்ற பல காரணங்களுக்கும் ஏற்புடைத்தான காலம் இரண்டாம் கடல்கோள் நிகழ்ந்த காலமாகவே இருத்தல் வேண்டும் என்பதை நன்கறியலாம். இன்ன பிற காரணங்களால் தொல்காப்பியர் காலம் ஏறக்குறைய கிமு 5ஆம் நூற்றாண்டு எனக் கோடல் பல்லாற்றானும் பொருத்தமாதல் காண்க. தொல்காப்பியருக்கு முற்பட்ட நூல்கள். தொல்காப்பியர் தமது பேரிலக்கண நூலில் 100க்கு 16 வீதமுள்ள சூத்திரங்களில் தமக்கு முன் இருந்த இலக்கண ஆசிரியரைச் சுட்டிச் சொல்கின்றார். யாப்பென மொழிவர் யாப்பறி புலவர் புலவர் ஆரே என்றெல்லாம் கூறுதலை நன்கு சிந்திப்பின் தொல்காப்பியருக்கு முன் இலக்கணப் புலவர் பலர் இருந்தனர் என்பது வெள்ளிடைமலை எண்ணறிந்த இலக்கண நூல்கள் இருந்தன எனின் இலக்கியம் கண்டதற்கு இலக்கணம் இயம்பல் என்பது உண்மையெனின் அப்பல இலக்கண நூல்களுக்கு உணவளித்த இலக்கிய நூல்கள் எத்தனை தமிழகத்தில் இருந்திருத்தல் வேண்டும்?
ஆதலின் ஏறத்தாழ கிமு 1500 முதல் தமிழ் இலக்கண இலக்கிய நூல்கள் இருந்திருத்தல் வேண்டும் என கோடல் மிகையாகாது அன்றோ. இம்முடிவு மொழி ஆராய்ச்சிக்கும் வரலாற்று ஆராய்ச்சிக்கும் பொருந்தி நிற்றலை நடுவு நிலையாளர் நன்குணர்தல் கூடும். முடிவு. இதுகாறும் கூறிய செய்திகளால் தமிழ் நூல்கள் பல நூற்றாண்டுகள் கால எல்லையை உடையன என்பதை நன்கறியலாம். அறியவே அவ்வக்காலப் புலவர் பாடிய செய்யுள்களை எல்லாம் தம்மகத்தே கொண்டுள்ளன. புறம் அகம் முதலிய நூல்களை கடைச்சங்க நூல்கள் எனக் கோடலே தவறாம். முதல் இடை கடைச் சங்கங்கள் என்பன இருந்தன என்பதற்கு களவியல் உரை தவிர வேறு சான்றுகள் இன்மையால் வேறு சான்றுகள் கிடைக்கும் வரை அக்கூற்றை விடுவிப்பதே நன்றாகும். விடுத்து பொதுவாக சங்க நூல்கள் என கூறலே பொருத்தமாகும். ஆகவே சங்க காலம் மிக பரந்து பட்ட கால எல்லையை உடையது. அதன் இறுதிக்காலம் வரலாற்றாசிரியர் முடிவுப்படி ஏறக்குறைய கிபி 3ஆம் நூற்றாண்டாகும் என கோடலே இன்றைய ஆராய்ச்சி அளவிற்கு பொருந்துவதாகும். இனி இப்பரந்துபட்ட காலத்தில் இருந்து சோழர்களை பற்றிய குறிப்புகளை காண்போம். நமக்குள்ள துன்பம். நமக்கு கிடைத்துள்ள சங்க செய்யுள்களைக் கொண்டு சோழ அரச மரபினர் மன்னவர் என கூறலாமேயன்றி இவருக்கு பின் இவர் பட்டம் பெற்றனர் என்று தக்க சான்றுகளுடன் கூறத்தக்க வசதி இல்லை. சங்க செய்யுள்களை பலபட ஆராய்ந்து அரசர் முறை வைப்பை அரும்பாடுபட்டு அமைக்க முயன்ற பலர் செய்துள்ள பிழைகள் பல ஆகும். ஆதலின் முடியாத இந்த வேலையை மேற்கொண்டு இடர் உறாமல் நன்றாக தெரிந்தவரை பற்றி மட்டும் விளக்கமாக கூறி பிறரை சங்க செய்யுள்கள் கூறுமாறு கூறி சங்ககால சோழர் வரலாற்றை ஒருவாறு எழுத முடிந்த நாவலர் பண்டிதர் நாட்டார் அவர்களும் பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரியார் அவர்களும் நமது பாராட்டுக்கு உரியவரே ஆவர். தக்க சான்றுகள் கிடைக்கும் வரை இப்பேரறிஞர் கொண்டுள்ள முறையே சிறந்ததாகும் என்பது சாத்திரிய ஆராய்ச்சி உணர்வுடையாருக்கு ஒப்ப முடிந்த ஒன்றாகும். நமது கடமை. சங்ககால சோழ அரசருள் நடுநாயகமாக விளங்கியவன் கரிகாலன். அவன் காலத்தை ஏறக்குறைய ஒருவாறு முடிவு கட்டலாம். அவனை பற்றி கூறும் சங்க செய்யுள்களும் பிற்கால சோழர் காலத்து செய்யுள்களும் சில கல்வெட்டுகளும் இம்முயற்சியில் துணை செய்யப்பாலன. பிற்கால சோழர் நூல்களிலும் கல்வெட்டுகளிலும் கரிகாலனை பற்றி கூறும் செய்திகள் பல சங்க செய்யுள்களில் இல்லை. இக்காரணம் கொண்டே வரலாற்றாசிரியர் சிலர் அவை நம்பத்தக்கன அல்ல என உதறிவிட்டு கரிகாலன் வரலாற்றை கட்டி முடித்துள்ளனர்.
சங்க காலத்துச் செய்யுள்கள் அனைத்தும் நமக்கு கிடைத்தில. பிற்காலத்தார் தொகுத்து வைத்தவையே சங்க நூல்கள் எனப்படுவன. தொகுத்தார் கண்களுக்கு அகப்படாத பழைய செய்யுள்கள் பல இருந்திருத்தல் இயலாதென்று யாங்ஙனம் கூறல் இயலும்? அப்பழைய பாடல் செய்திகளையும் சோழ மரபினர் வழிவழியாகக் கூறி வந்த செய்திகளையும் உளம் கொண்டே சயம்கொண்டார் போன்ற பொறுப்பு வாய்ந்த புலவர்கள் தம் நூல்களில் பல செய்திகளைக் குறித்திருப்பர் என்றெண்ணுவதே ஏற்புடையது. அங்ஙனமே பிற்கால சோழர் தம் பட்டயங்களில் குறித்தனர் எனக் கோடலே தக்கது. அங்ஙனம் தக்க சான்றுகளாக அவை பிற்காலத்தன ஆயினும் இருப்பவற்றை மட்டும் கொண்டு நேர்மையான வரலாறு கட்டலே நற்செயலாகும். இந்த நேரிய முறையைக் கொண்டு கரிகாலன் காலத்தைக் கண்டறிய முயன்ற திரு டி.ஜி. ஆராவமுதன் அவர்கள் நமது பாராட்டுக்கு உரியர் ஆவர்.